சரி நீங்க இப்ப போட்ல வந்து கலால் செய்யப்படவில்லைன்னு போட்டீங்க அது போட்ட பிறகு உங்களுக்கு ஏதாவது மெரட்டல் ஏதாவது பிரச்சனை அது நமக்கு அது நிலவரம் தெரியாம போட்டுட்டா போடும்போது இடையில ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு இருபது நாள் தொடர்ந்து நைட்டு தான் போன் வரும் பகல்ல போன் வராது அண்டை நான் வெளிநாட்டுல இருந்து பேசுது அங்க இருந்து பேசுது அங்க இருந்து பேசுறேன் பேசுனாங்க

சுரடையிலேருந்து சங்கரன் கோவில் போகக்கூடிய சாலை தான் இந்த ரோடு அந்த ரோட்டில் தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம் அந்த ரோட்டில் இப்போ ஐயா லெஸ்லி ஐயா அப்புறம் முரளிராம் அப்புறம் நமசிமன் ஐயா மூணு பேரும் இப்போ வந்திருக்கோம் எதுக்கு வந்திருக்கோம்னா இந்த ஹோட்டல் இந்த பாருங்கள் ஹோட்டல் சரவணா இங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம் அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா கலால் செய்யப்படவில்லை இதுதான் இதில் முக்கியமான ஹைலைட்டான விஷயமே ஹோட்டல் இது தான் அங்கே வந்து உள்ளே போவோம் வாங்க சாப்பிடுவோம் கையை கழுவிட்டு போய் சாப்பிடுவோம் சாப்பிட்டுட்டு கதையை பேசுவோம் உள்ளால் நுழைவோம் அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கே அவர் தான் தம்பி வணக்கம் ஐயா வணக்கம் நேற்று சாப்பிட்டு போகணும் இன்னைக்கு வந்திருக்கும் அந்த அளவுக்கு கொடுத்துருக்கீங்க தம்பி பேர் வந்து கணபதி தம்பி தான் இந்த ஹோட்டல் செல்வ கணபதி திருத்தம் சித்திருக்கு தம்பி பேர் செல்வ கணபதி இவங்க தான் இந்த ஹோட்டல் நடத்துறாங்க அப்படியே போவோம் அம்மா இது அம்மா உதவி பண்ணுறாங்க எல்லா உழைப்பாளிகள் முக்கியமாக வந்து நம்ம வந்து இன்னொரு போர்டு நீங்கள் பார்க்கணும் அதுதான் இந்த போர்டு இந்த போர்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் வந்து ஜெய்சங்கர் இருக்கார் அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அஜித் தோவால் இருக்கார் பார்த்தீங்களா குறிப்பு தலால் செய்யப்படவில்லை இதுதான் அந்த ஹோட்டலுடைய சிறப்பு ரொம்ப தரமான உணவாக இருக்கும் உணவில் எந்த குறையும் இருக்காது ரொம்ப டேஸ்டாக பண்ணியிருப்பாங்க நான்வெஜ் மட்டும்தான் அசைவ உணவு மட்டும்தான் ஆ ஐயா லெஸ்ரீ முரளிராம அவங்களும் வந்து உட்காந்தாச்சு இப்போ அடுத்து எனக்கு ஒரு இடம் போட்டு வச்சுருக்காங்க நாங்கள் உட்காந்து சாப்பிட்ணும் சாப்பிட்டுட்டு மிச்ச கதையாக பேசுவோம் ஐயா வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேங்க நம்ம சுவாங்க நாங்கள் வந்து நாங்களே நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு சாப்பிடும்போது எனக்கு கேமராமேன் கூட்டிட்டு வரல என்னால அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டாச்சு இப்போ வந்து நம்ம செல்வ கணபதி கிட்ட சில வார்த்தைகளை கேட்க போகிறோம் வாங்க அப்படியே கேட்டுவோம் இது அவங்கக்கூடிய ஹோட்டலினுடைய என்ட்ரன்ஸ் தான் அப்படி நம்ம உள்ளே வரோம் அவர் பிஸியாக அந்த அவருடைய வேலையிலேயே ஈடுபட்டு இருக்கார் சிறப்பாக வணக்கம் ஒரு சில கேள்விகளுக்கு மட்டும் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம் பதிலை எதிர்பார்க்குறோம் நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்காக நேயர்களுக்காக உங்களுடைய பதிலை சொல்லுங்கள் முக்கியமான கேள்வி போர்டில் வந்து நீங்கள் வந்து உணவு வந்து கலால் செய்யப்படவில்லை அப்படின்னு போட்டிருங்க என்ன காரணம் எதனால கலால் செய்யப்படவில்லைன்னு போட்டிங்க இப்போ நம்ம ஏரியாவை பொறுத்த மட்டும் எப்படி ஏற்றிங்கன்னா நம்ம வந்து சிவர்நாதபுரம் சுரண்டன்னு சொல்லுவோம் இது வந்து இந்துக்கள் ரொம்ப பெருமையான வந்து முஸ்லீம்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க சரி நம்ம ஊரில் வந்து ஹோட்டலு கசாப்பு கடை கோழிக்கடை கறிக்கடை எல்லாரும் வச்சிருக்கவங்க வந்து இந்துக்களும் வச்சிருக்காங்க சரி முஸ்லீம்ஸ் யாருமே பெரும்பாலும் வைக்கல சரி வேலை பார்க்கவங்க கூட முஸ்லீம்ஸ் ரொம்ப கம்மியாக தான் வேலை பார்க்காங்க சரி இது போக நம்ம வந்து இப்போ கோழி வந்து நம்மளே முழுசாக வாங்குறது சரி இப்போ ஆட்டுக்கறியுமே நம்ம அண்ணாச்சுக்க சொந்தக்காரம் இருக்காப்புல சரி முஸ்லீம்ஸ் வந்து அவங்க ஏதோ

அப்புறம் குழம்பூத்தும் போது கேட்டாங்க சரி என்ன இந்த ஹலால் உண்டானு சொல்லி அதுக்கப்புறம் கேட்டாங்க குழம்பு ஊத்தியாச்சு சரி அதுக்கப்புறம் ஹலால் இல்லைன்னு சொன்னோடே அவங்க வந்து சாப்பிட விழிச்சுட்டாங்க சரி அந்த குழம்புட்டு அப்புறம் சொன்னோம் சரி நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன வரோம்னு சொல்லி கேட்டோம் ஹலால் பண்ணதான் சாப்பிடும் ஹலால் பண்ணலாம் சாப்பிட மாட்டோம் நாங்க சரி சரி அப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்டேன் ஹலால் பண்ணலன்னு போடல போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க அப்புறம் அதுக்கப்புறந்தான் கலால் நிலவரவங்களும் எனக்கு தெரியும் இதுவரைக்கும் எனக்கு தெரியாது அதுக்கப்புறம் உடனே அந்த போர்டுல போட்டு நம்ம அதை இது பண்ணணும் கலால் செய்யப்படவில்லைன்னு சொல்லி கலால் செய்யப்படவேன் கோழி கடையில் நான் கேக்கும்போது என்ன சொன்னோம்னா நானே அறுத்து நானே இப்ப வந்து அதாவது இது என்ன சொன்னாங்கன்னா நீங்க அந்த போர்டுல போட்டிருக்கீங்க போடாம பண்ணலாம்னு சொல்லி கேட்டாங்க நான் என்ன சொன்னேன் நமக்குன்னு ஒரு நம்பிக்கை அடிப்படை நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கை நான் கிடைக்க விரும்பலாம் இருக்கு இல்லன்னு சொல்லி சொல்லுவாங்க கலால் பண்ண அவங்க சாப்பிடுவாங்க சாட மாட்டேங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க சரி வந்து ஹலால் இல்லைன்னு சொல்லி நான் பிடிச்சிருந்தேன் ஒரு அவங்க நம்பிக்கை நான் கெடுக்க விரும்பலை அதனால நான் அதை போட்டிருக்கேன் அவங்களுக்கும் நான் முறையில் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் மீன் சாப்பாடு இருக்கு சரி மீனுக்கு வந்து அவங்க வந்து ஹலாலு ஹலாலுக்கும் இருக்கு சம்பந்தம் சொன்னாங்க மீனுக்கு அதனால மீன் சாப்பாடு இருக்கு சாப்பிடுறாங்க முஸ்லிம்ஸ் வந்து அதிகமாக நம்ம முறையில் வந்து சாப்பிடுறாங்கன்னா மீன் சாப்பாடு விரும்பி சாப்பிடுறாங்க சரி நம்ம கடையில் ஸ்பெஷல் மீன் வந்து அவங்களுக்கு அவங்களுக்காண்டியதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் புரியா அதுக்கப்புறம் நம்ம ஏரியாவில அவங்க ரொம்ப கம்மி அவங்க அறுத்து படிக்கிறதுக்கு நம்மளோட ஆளுகளும் இல்லை அதனால நம்ம அதை பத்தி இது பண்ண விரும்பலை அவங்களோட நம்பிக்கையை கெடுக்க விரும்பல முதல்ல அதாவது அது பண்ணா தான் நான் சாப்பிட ஊர்ல வந்து எல்லா கடையும் இருக்கு எல்லாருமே வந்து ஏமாத்தி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க நமக்கு ஆனால் அவங்களால் பண்ணலன்னு ஊரு சதவீதம் சொல்லிட்டு அவங்களால் பண்ணலை சும்மா நடத்தணும் அப்படிங்கிறாண்டி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க நம்ம வந்து அவங்க நம்பிக்கையை கிடைக்க விரும்பலை மரட்டும் சாப்பிடட்டும் பாக்கட்டும் இதுதான் கேட்பாங்க

இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் அவங்க கிடையாது மிஷின் ரொம்ப கிடையாது இல்லை ஹலால் செய்யப்பட்டேன்னு போட்டு அதாவது அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம போட்டு ரெடி பண்ணி கொடுக்கலாம் அவங்க ரொம்ப ஆளுக்கு கம்மி அது போக நான் வேலை பார்க்க கறிவாங்க அந்த கடையில் அவங்க அவங்க பாய்மாதிரி யாரும் வேலை பார்க்கல அதனால நம்ம அவங்க நம்பிக்கை கெடுக்க வர மாட்டாங்கன்னு சொல்லிவிட்டு இந்த போட்டோக்கே சொல்லி சொன்னேன் சரி சரி நான் அவங்க அவங்கள்ட்ட சொன்னதும் அவங்கள்டையும் சொன்னேன் அவங்க அதை சரிஞ்சு அப்புறம் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேயும் கரூர் ஜமாத்தா கரூர் நினைங்க அரூராக திருப்பூர் நினைங்க ஏதோ ஒரு ஜமாத்தி பேசினாங்க சார் என்ன சொல்லி பேசினாங்கன்னா அந்த மாதிரி இதுக்கு யாரோ எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா பேசினாங்கன்னா நமக்கு தகவல் கொடுங்க நாங்கள் அதை பேசிக்கலாம் நாங்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல அதான் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு ஆளுவே ஃபோன் போட்டு கொஞ்சம் நீட்டு போடக்கூடாது வைக்க கூடாது சொல்லி போட்டாங்க சரி இல்லை இன்னொரு ஆள் என்ன பண்ணி போட்டார்னா ஃபோன் போட்டு மத ரீதியாக பிரச்சனை ஒன்று பண்ண மாதிரி நம்மகிட்ட ஃபோன் போட்டு காட்டினாங்க நான் என்ன சொன்னேன் அப்படி பண்ணுதோம்னா நமக்கு செட் ஆகாது சரி நான் அவங்களோட நம்பிக்கையே கெடுக்க விரும்பலை அதனால அப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சரி சரி டா பண்ணி அதை அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிட்டாங்க சரி இப்போ நீங்கள் இப்போ வந்து மட்டன் பவுடுறீங்க ஆட்டு அரைச்சி எடுக்கிறீங்க கோழி அரைச்சி வாங்குறீங்க கோழி அரிசி கோழி வந்து நீங்களே முழு கோழி வாங்கிட்டு வந்து நீங்களே வெளியே நீங்களே வெட்டிருக்கீங்க அதே மாதிரி ஆட்டரிச்சு வாங்கும் கடையில தான் வாங்குறீங்க ஆட்டரி கடையில வாங்கும் எப்படி வாங்குறோம்னா

சிவகுருநாதபுரத்துல ஒரு கோயில் இருக்கு அந்த கோயில் வரி மட்டும் ஒரு நாலாயிரம் வரி இருக்கு வரகுணநாதபுரத்துல வரி இருக்கு இங்க ஒரு ரெண்டாயிரம் இருக்கும் நினைச்சு கோயில் அறுநூத்தம்பது எழுநூறு வரி இது வந்து ஒரு ஒரு சமுதாயத்துக்குள்ள கோயில்கள் அழகு பரிசு கோயில் எடுத்தீங்கன்னா அங்க ஒரு மொத்த வரி ஒரு ஐயாயிரம் வரி சேர்மானச்சு அங்க மூவாயிரம் நாலாயிரம் வரி ஒரு வரினா ஒரு குடும்பத்து ஒரு குடும்பத்து ஒரு குடும்பத்தை நாலு பேர் இருப்பாங்க அஞ்சு பேர் இருப்பாங்க தெரிஞ்சு இப்படி பார்க்கும்போது ஒரு அங்க ஒரு மூவாயிரம் இங்க ஒரு மூவாயிரம் ஆறாயிரம் இருப்பாங்க அண்ணா நகர் இருக்கு சரி பதினஞ்சு லட்சம் அண்ணா நகர் இருக்கு ஆலடிப்பட்டி இருக்கு சார் ஆலடிப்பட்டியில ஒரு ஆயிரத்தி ஐநூறு மாதிரி இருக்கு அதுக்கப்புறம் அண்ணா நகர் இருக்கு சரி அதுக்கப்புறம் சிவநாதபுரம் வரகுநாதபுரம் ஆலடிப்பட்டி அண்ணா இருக்கு இருக்கு எல்லாமே இந்த எல்லாமே இந்த ஒரு எல்லா சமுதாயமும் இருக்கு சரி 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 நாடா இருக்காங்க கிறிஸ்தவ இருக்காங்க எல்லாருமே இருக்காங்க சரி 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 அடுத்து கடைசியா ஒரு கேள்வி உங்ககிட்ட நீங்க வந்து இந்த போர்ட்ல வந்து அஜித் தோவால் போட்டோ நீங்க வச்சிருக்கீங்க ஆமா உங்களுடைய இதுல ஒரே பக்கம் வந்து அஜித் தோவால் போட்டோ வச்சிருக்கீங்க இன்னொரு பக்கம் வந்து ஜெய்சங்கர் போட்டோ வச்சிருக்கீங்க ரெண்டு இதுமே இருக்கு என்ன காரணத்தினால நீங்க அவங்களுடைய போட்டோ வச்சிருக்கீங்க யாருக்குமே தெரியாது அஜித் தோவால் போட்டாலும் பாகிஸ்தான்ல ஒரு ஏழு ஆறு வருஷமும் வேலை இப்ப அவர் வேலை பார்க்கும் போது அங்க வந்து நிறைய தீவிரவாத அமைப்புக்குள்ள வேலை பார்த்து அங்க நமக்கு தகவல் கொடுத்து நமக்குள்ள நிறைய பிரச்சனைகளை கொஞ்சம் சரி பண்ணிட்டு இருந்தாங்க இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அஜித் போய் தான் நம்மளோட ஐநூறு ஆள் ஆயிரம் ரூபாயத்தாள் செல்லாம போக முழுக்க காரணம் அவர் தான் அவர் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இப்போ பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஊற ஐநூத்தி ஆள் ஆயிரம் தான் கள நோட்டு அடித்து அவங்க பணமாக்கி நம்ம பொருளாதாரத்தை வச்சு அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க இன்னைக்கு இந்த ஐநூத்தி ஆள் ஆயிரம் செல்லாதுன்னு சொன்னாங்களோ அன்னையோட அவங்க அதை முடிஞ்சிடுது முடிஞ்சிது இன்னைக்கு நீங்க பாக்கலாம் இன்னைக்கு நிலத்து பாருங்க அதோடு முடியுது அதுக்கு காரணம் அவர்தான் அதாவது எதனால் அப்படி இருக்கோம்னா எனக்கு வந்து மூணு பசங்க சரி அது ஒருத்தனையாவது அஜித்தோவா மாதிரி வளர்க்கணும்னு அதுக்காண்டி இதை வச்சா அவளை சொல்ல முடியும் யாருன்னு தெரிஞ்சுக்க வச்சு அவளை போட்டோ வச்சு கொஞ்சம் அடிக்கடி அதே மாதிரி ஜெய்சங்கர் அவர் அவரை போட்ட எதுக்கு வச்சுக்கோன்னா இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல சமீபத்துல எல்லாமே பண்ண சமீபத்துல பண்ணல தான் ரஷ்யா உக்ரைன் போர்ல அமெரிக்காக்கார நம்மகிட்ட கேட்கும் நீ பெட்ரோல் டீசல் யாரை கேட்டு நீ யார யானை கேட்காம நீ அவன் வாங்குதுன்னு சொல்லி கேட்க அவர்தான் என்ன சொல்ல நம்ம இந்தியாவுக்கு சார்பாக பேசும்போது என் நாட்டுக்கு எது தேவை எனக்கு வாங்க தெரியும் நீ பாத்துட்டு இரு அப்படின்னு சொல்லி அவர் அம்மன் அம்மன்னால இவர் பேசினாரா அதுக்கப்புறமே நம்ம இந்தியாவோட இந்தியாவோட அதாவதுல உலக நாடுகள் நம்மளை பார்க்கக்கூடிய பார்வை மாத்தனை முத காரணம் இவர் தான் ஜெய்சங்கர் ஜெய்சங்கர் தான் ஆனா வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கும்போது அவரால் என்ன முடிமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அதனாலதான் அவர் மேல ஒரு பெரிய ஈர்ப்பு மூணு பசங்க இருக்கு மூணு பேர்ல

வீட்டு அம்மா சப்போர்ட் முழு ஆதரவு குடும்பமே தான் இந்த கடையை நடத்திட்டு இருக்கீங்க உங்களுடைய உங்க அம்மா தானே உங்க பேரு

கன்னியாகுமரி கன்னியாகுமரி பக்கத்துல குமாரபுரம் தோப்புங்கிற கிராமம் அங்க இருந்து சென்னையில போய் பத்து இருபது வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு நம்மளும் பல இடங்களுக்கு எல்லாம் சுத்திட்டு ஆனா இந்த டேஸ்ட் வந்து வேற எங்கேயுமே இல்ல அளவுக்கு நீங்க தரமான இதெல்லாம் பண்றதுக்கு என்ன காரணம் இப்ப கண்டிப்பா இது கட்டுப்படி ஆகுமா உங்களுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா அதாவது நான் வந்து மசாலா பொடி எதுவுமே வாங்க மாட்டேன் எந்த எந்த கம்பெனி பொடியுமே நாங்க வாங்க மாட்டோம் நானே வந்து மசாலா நாங்களே அரைச்சிடுவோம் மல்லி சீரகம் வத்தது சரி அந்த ஐட்டங்கள் எல்லாம் நாங்களே வாங்கி நாங்களே அரைச்சோம் அதாவது டெய்லி வறுத்து டெய்லி அரைப்போம் தினசரி எவ்வளவு தேவையோ அந்த தேவை தகுந்த மசாலா வச்சு கேள்வி எடுப்பேன் ஏன்னா செவ்வாய் வெள்ளி வந்து வியாபாரங்கள் சும்மா இருக்கும் அன்னைக்கு குறைய அமைப்போம் தனி நேரம் அதிகமா இருக்கும் அன்னைக்கு நிறைய மசாலா எடுப்போம் தினசரி தேவை எவ்வளவோ அந்த தேவை தகுந்த மாதிரி நாங்கள் அரைச்சிக்குடுவோம் கறி இதெல்லாம் அடுக்கிறது வந்து தினசரி தேவை தான் எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துட்டு வெளில சில நாளைக்கு வந்து சீக்கிரமே முடிஞ்சிரும் இப்போ ஒரு குறைஞ்சிடுச்சு நல்லா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துல வியாபாரம் முடிஞ்சிடும் ஆமா அன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பேசி விட்டுக்கிட்டேன் இவ்வளவு கிடைக்காதுன்னா இன்னைக்கு செவ்வாய் கிழமை செவ்வா கிழமை அதனால கொஞ்சம் இருக்கும் நாளைக்கு எல்லாம் அவங்களால பேசவே முடியாது ஆமா இல்ல குழம்பு இருக்க காரணம் தான் ஒண்ணுதான் குழம்பு இப்போ நீங்கள் வந்து மட்டன் சாப்பிட்ருக்கீங்க சிக்கன் சாப்பிட்டு பார்க்கலாம் சிக்கன் இருக்குது மட்டன் இருக்குது மீன் உடல் ரத்தம் நாட்டுக்கோழி அவுச்ச முட்டை இந்த இடங்கள பூரா இருக்கு ஆனால் ஆம்லேட் நீங்கள் வித்தியாசமாக போட்டு கொடுத்தீங்க நம்ம கடையில் ஆம்லேட் வந்து மரம் வடக்கு அந்த கரண்டி ஆம்லெட்டுன்னு சொல்லி போடுவாங்க நாங்கள் வந்து வடை எண்ணெய் ஊற்றி பொறிச்சு எடுப்போம் எண்ணெயில பொரிச்சு அடி ஆம்லேட் பொரிச்சு எடுப்போம் ஆமாம் கடை மட்டும் தான் நம்ம கடையில் மட்டும் அந்த ஆம்லெட் வேற எங்கேயுமே பார்த்ததே இல்லை ஆமா வித்தியாசமா இருந்துச்சு ரொம்ப அருமையா இருந்துச்சு சாப்பாடு டேஸ்ட் எல்லாமே

சரி ரொம்ப சிறப்பான உணவு உபசரிச்சிங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அருமையா இருந்துச்சு விறகு மட்டும்தான் சிலிண்டரே கிடையாது ஆஹ் அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் கிடையாது பிறகு மட்டும்தான் சரி விறகுமே நாங்க ரெண்டு விரவுகள் தான் வேற பெரிய பெரிய விரவு எல்லாம் கிடையாது எதுவுமே கிடையாது காட்டு விரவு வச்சு தான் அரிசி பண்ணி காட்டு விரவு வச்சு தான் பயன்படுத்துறீங்க எல்லாமே ரொம்ப சிறப்பா இருந்துச்சு எல்லாமே டேஸ்டா இருந்துச்சு இது வரைக்கும் நான் சாப்பிட்டது எல்லாமே ரொம்ப திருப்தி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு தொடர்ந்து நீங்க உங்களுடைய பணி தொடரட்டும் எங்க மாதிரி வரக்கூடிய உங்களுக்கும் சேவை நீங்க தொடர்ந்து கண்டிப்பா பண்ணுவோம் நல்ல வாக்கி ருசியா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போயிட்டு இருப்போம் நிறைய பேர் இதை மாதிரி சாப்பிடணும்னு வேண்டுகிறேன் மிக்க நன்றி வணக்கம் சரி சாப்பிட்டீங்களானே அப்படியா நீங்க சொன்ன இவங்க மதுரையா நான் சென்னை சென்னை வந்தோம் நல்லா இருக்குல்ல ரொம்ப நல்லா இருக்கு உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவே நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொடயுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசி தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி வணக்கம்